அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லா புகழும் இறைவனுக்கு. இங்கே பாருங்க, நாம் தோட்டத்தில் இன்றைக்கி பூக்கள் பார்ப்போமா? பாருங்கள், செம்பருத்தி பூ, இதையும் பறிச்சுக்கிருவோம். இங்கே பாருங்க, இது வந்து இது சந்தனம் இல்லை, கட் பண்ணி விட்டு இப்போ தான் வர்றாங்க. துளிர் கட்டி இனிமேல் தான் பூக்குறாங்களா என்னன்னு தெரில. கொடி மாதிரி போகிறாங்க. நான் அதை கட் பண்ணி கட் பண்ணி விட்டு கொடி வர விடுறதில்ல, கன்று மாதிரியே வச்சுருக்கேங்க. இது நித்திய கல்யாணி. நம்ம தோட்டத்தில் எல்லா பூக்களும் இருக்குது. ரோஜா தாங்க இல்லை, நித்திய கல்யாணி. பாருங்க, பச்சை மிளகாய் ஒரு குச்சி தான், நல்லா நெட்டுக்கும் காய்ச்சிருக்காங்க. இது பாலக்கு கீரை. இந்த மல்லிகைப்பூவில் ஒன்று நட்டு வச்சேன், துளிர் கட்டி வராங்க. அதில் ஒரு பாலக்கு வருது. இங்கே ஒரு நித்திய கல்யாணி பாருங்க. சங்குப்பூ எல்லாம் கட் பண்ணி விட்டு இப்போ துளுத்து இப்போ புதுசாக வர்றாங்க. ரெண்டு பூ தான் இருக்காங்க. நல்லா கட் பண்ணி விட்டேங்க. இங்கே பாருங்க, புழு இருக்குது, வெள்ளையும் ஒன்றா ஒரே இடத்துல இருக்காங்க. இந்த இடத்துல இங்கே பாருங்க, இதில் தக்காளி, பச்சை மிளகாய். இங்கே பாருங்க, இது தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாம் ஒரே கேனில் இருக்குங்க. இதில் விதை போட்டேன். அதில் முருங்கை விதை ஒன்று இருந்திருக்கும் அழகா. அந்த பாருங்க, முருங்கை செடி ஒன்று வந்திருக்கு. பாலக்கு கீரை, புதினா, பச்சை மிளகாயெல்லாம் இருக்குங்க. பாருங்க, பாவக்காய் பூ காய் ஒரு ஈடு பறிச்சுட்டு மறு ஈடு இருக்காங்க, பறிக்கிறது. இங்கே பாருங்க, வெள்ளை நித்திய கல்யாணி, மல்லிகைப்பூ மாதிரியே இருக்குது பாருங்க. கோழிக்கொண்டை. இங்கே பாருங்க, அவரைப்பூ தெரியுதா? அவரைப்பூ. இங்கே ஒரு சங்குப்பூ. இங்கே பாருங்க, இதே பீன்ஸு பூ. இதில் ரெண்டு பீன்ஸ் இருக்குது, பீன்ஸு பூ. இங்கே பாருங்களேன், ஜம்ஜா. அதுக்கு வெள்ளை அதே பூ பூக்கும் வழக்கு. இங்கே பாருங்கள், இந்த தும்பை பூ மாதிரியே பூக்குது. இங்கே பாருங்கள், இங்கே நிறையா இருக்குது. தும்பையில் நாங்கள் அப்போல்லாம் பூ பிடுங்கி இடியப்பம் செய்கிறோண்டு அப்படி கோர்த்து வைப்போம், இடியப்பம் மாதிரியே. அது மாதிரியே தான் இருக்குது. ஆனால் அந்த கோக்குற மாதிரி உள்ளது இல்லை. இங்கே பாருங்க, கடுகு நல்லா விளைஞ்சி சாஞ்சு நிற்கிறாங்க கருது. இது கடுகு. இங்கே பாருங்க, கஸ்தூரி மஞ்சள்.
எவ்வளோ தூரத்துக்கு வளர்ந்துருக்காங்க பாருங்கள். இது எப்போ அறுவடை பண்ணுறதுன்னு தெரியல. பூவெல்லாம் வைக்கல, ஆனால் வந்து மஞ்சளாக இலை வருது. இதை அறுவடை செய்யணும். தூதுவளை பூ பார்த்துருக்கீங்களா? இப்போ பாருங்க, வயலட் கலரில் இருக்குது. பழம் காய் எல்லாமே இருக்குது. இது தூதுவளை பூ. ஒயிட்லேயே இருக்கும். இதை பாருங்க, நம்ம மாடியில் வந்து பவள மல்லி இவ்வளோ பூத்துச்சு, அதை பறிச்சிருக்கேன். இந்த மாதிரி பூ மட்டும்தாங்க நம்ம வீட்டில் இருக்குது. ரோஜா இல்லை, ரோஜா மட்டும்தான் இல்லை. அந்த மல்லிகை கன்று இருக்குது, சந்தன முல்லை இதுகெல்லாம் இருக்குது. ஆனால் ரோஜா கன்று மட்டும் இல்லைங்க. இருந்துச்சு, எடுத்ததில் எடுத்துகிட்டு போனதில். அப்புறம் அடுத்து வந்து சாமந்தியை எதுவும் வாங்கி வைக்கணும்னு ஆசைப்பட்றேன், முடியலை. பாருங்கள், நான் தோட்டத்துகளில் பூத்த பூக்கள்லாம் காட்டினேல, எப்படி இருந்துச்சு மக்களே? எல்லோரும் இந்த மாதிரி செடி வைங்க. மொத மொதல் வைக்கும் போது வெந்தயக்கீரை வைங்க, அப்போ தான் ஆர்வம் வரும் நம்மளுக்கு. இந்த மாதிரி செடிங்களை வச்சு ஆர்கானிக் முறையில் நம்ம சாப்பிட்றது நல்லது. பூக்களும் நமக்கு தேவைப்பட்டதை பறிச்சுக்கிடலாம். பார்த்தீங்களா எப்படி இருக்குது மக்களே? அஸ்ஸலாமு அலைக்கும்.